வணக்கம், இது tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட சான்றுகள் 200 பேர் பார்த்தும் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை. தேசபந்துவை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. இரவோடு இரவாக மன்னாரில் நடந்த சம்பவம், குவிக்கப்பட்ட போலீசார், அச்சத்தில் மக்கள். செம்மணி உடைமைகளை அடையாளம் காணும் தீர்மானத்தை வரவேற்றுள்ள ஐநா சபை. சுகாதார அமைச்சுக்கு காலக்கெடு, நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் வைத்தியர்கள். அநீதிக்கு ஆளாகும் பாடகர்கள், ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மக்களுக்கு Anurakumara திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதி, மன்னார் மாவட்ட மக்கள் அவரது கருத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். செல்வராஜா கஜேந்திரன்.
தொடர்பட விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைகுழிகளில் இருந்து நேற்று புதிதாக 6 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
நேற்று 36வது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக 141 எண்பு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதில் 130 மனித எண்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. அதேவேளை ஸ்கேன் பரிசோதனை அறிக்கைகளை 3 வாரத்திற்கு ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக தொழில்நுட்ப பிரிவினர் யாழ் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிப்பார்கள் என சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். அதேவேளை புதைக்குழிகளிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நேற்று மதியம் 1:30 மணி முதல் 5 மணி வரையில் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை சுமார் 200 பேர் பார்வையிட்டிருந்தனர். அதில் எந்த தடயங்களும் அடையாளப்படுத்தப்படவில்லை என சட்டத்தரணி மேலும் தெரிவித்துள்ளார்.
அகழ்வு பணிகள் இன்று காலை 8:30 மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. நேற்றைய தினம் செய்யப்பட்ட ஸ்கேன் பரிசோதனை இன்றைய தினமும் காலை 8:30 மணி முதல் 2 மணி வரை தொடர்ச்சியாக செய்யப்பட்டதுடன் முடிவடைந்த ஸ்கேன் பரிசோதனைகளின் பரிசோதனை அறிக்கை வரும் 3 வார காலத்துக்குள் நீதிமன்றத்திற்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் அணியினரால் சமர்ப்பிக்கப்படுறதுக்கு உள்ளது. அதேவேளை இன்றைய நாள் புதிதாக 6 மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதும் புதிதாக ஏற்கனவே அடையாளப்பட்ட எலும்பு தொகுதிகளில் 4 எலும்பு தொகுதிகள் புதிதாக எடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் மொத்தமாக 141 மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டதுடன் 128 மனித எலும்பு தொகுதிகள் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. 130 மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டதில் 130 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டதற்கு இணங்க நீதிமன்றத்தினால் இன்று சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தல் என்பது காணாமல் போன குடும்பத்தவர்களுக்கும் அதே வேளையில் பொதுமக்களுடைய பார்வைக்காகவும் மதியம் 1:30 தொடக்கம் பிற்பகல் 5 மணி வரை நடைபெற்றது. குறித்த காட்சி படுத்தல் நிகழ்வுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவர்கள், அதே வேளையில் சட்ட வைத்திய அதிகாரிகள், உளநல வைத்திய பிரிவினுடைய வைத்திய அதிகாரி ஆகியோர் பங்கு பற்றியதுடன் இந்த நிகழ்வு ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக உள்வாங்கப்பட்டு யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவான் கௌரவ ஆனந்தராஜா தலைமையில் இடம்பெற்றது. இந்த பார்வைப்படுத்தல் நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் அதே வேளையில் பொதுமக்களும் பங்களிப்பு செய்து காட்சிப்படுத்தலை பார்வையிட்டதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதே போல அகழ்வு பணிகள் நாளைய தினமும் தொடரும். 43 சான்று பொருட்கள் தான் காட்சிப்படுத்தப்பட்டது. ஏன்னு சொல்லி சொன்னால் 54 சான்று பொருட்களில் தனி மனிதனை சாராத ஏனைய சான்று பொருட்களும் இருந்ததால் அது விலக்களித்து தான் ஆக தனி மனிதனோட தொடர்போட எலும்பு தொகுதிகளோட தொடர்பான சான்று பொருட்கள் மாத்திரமே காட்சிப்படுத்தலுக்கு வைக்கப்பட்டது. என்னன்னு சொல்லி சொன்னால் அடையாளப்படுத்தல் என்ற நோக்கத்தோடு தான் இந்த காட்சிப்படுத்தல் வந்து நடைபெற்றதால்
ஸ்கேன் வந்து எல்லா ஸ்கேன் பரிசோதனை பூரணமாக நிறைவேற்றது. இடங்கள்
சந்தேகத்துக்கிடமாக அல்லது உத்தேச ரீதியாக இருக்கலாம்னு சொல்லி என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடங்கள்ல வந்து தற்போது செய்யப்பட்டிருக்குது. அதனுடைய அறிக்கை தான் வந்து நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்படுறதுக்கு இருக்குது.
அதாவது இன்றைய தினம்
உத்தேசப்படுத்தப்பட்ட பகுதிகள்னு சொல்லி அந்த அடையாளப்படுத்த பகுதிகளில் முழுமையாக முடிவடைந்தது. இன்றைய தினத்துல காட்டப்பட்டதுல வந்து எதுவுமே அடையாளப்படுத்தப்படவில்லை.
எதிர்வரும் நாட்களிலும் இது மாதிரி அடையாளப்படுத்துகின்ற நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றதா?
இது முதலாவது தொகுதியாக அடையாளப்படுத்தப்பட்ட பொருட்கள்ல இருந்து தான் காட்சிப்படுத்தப்படும் வந்து நடைபெற்றது. எதிர்வரும் காலங்களையும் சான்று பொருட்கள் மேலதிகமாக தனி மனிதனோட தொடர்புடையது கிடைக்கப்பெறுமாக இருந்தால் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள்.
தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்தினவினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இந்த விடயத்தினை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்கும் தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நேற்று நாடாளுமன்றில் இடம்பெற்றுள்ளது. இந்த வாக்கெடுப்பிற்கு ஆதரவாக 177 பேர் வாக்களித்த நிலையில் எதிராக யாரும் வாக்களிக்கவில்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்த நிலை குறித்த தீர்மானம் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குறித்த தீர்மானம் தற்போது ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஜனாதிபதி அரசியலமைப்பு சபை போலீஸ் மா அதிபர் பதவிக்கான புதியவரின் பெயரை பரிந்துரைப்பார் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் மக்களின் கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினரின் பாதுகாப்புடன் காற்றாலை மின் உற்பத்திக்கான கோபுர பாகங்கள் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் மன்னார் நகருக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதை தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட காற்றாலை பாகங்களை மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது போலீசாரின் கடும் பாதுகாப்புடன் நகருக்குள் எடுத்துச் செல்லப்பட்டது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் குறித்த பாகங்களை நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். தொடர்ச்சியாக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் போராட்டங்கள் தொடரப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் மன்னார் பாஜர் பகுதியில் உள்ள பல வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டன. இதே நிலையில் இன்று அதிகாலை மக்கள் கண்காணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது போலீசாரின் கடும் பாதுகாப்புடன் காற்றாலை பாகங்களை ஏற்றிய வாகனங்கள் நகருக்குள் உள்நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் அவ்விடத்தில் நின்றவர்களை அச்சுறுத்தி பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனங்கள் சென்றுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
சீல ஒன்றும் சீல ஒன்றும் கதைக்காது. அந்த அவன் நிற்கிறான், அவன் சொரிய மிரட்டிங்க. ஒன்றும் கதைக்காது, ஒன்றும் அவனை வீடியோ பண்ணுங்க.
அவனை வீடியோ அவனை எடுங்க.
அவனை வீடியோ பண்ணுங்க, எல்லாரும் வீடியோ.
மன்னார சாப்பட்டி போகுது, நாசமா போகும். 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 இருக்கிறவங்க இருந்திருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். இப்ப யோசிக்கிறோம்.
ஏன் வேணும்? இது தோல்வி இல்லையா? இவ்வளவு பேர் எங்களுக்கு முன்னா வந்து நிற்கிறாங்கன்னா இவ்வளவு வெற்றி. இவ்வளவு பேர் நமக்கு முன்னா நிற்கிறாங்கன்னா வெற்றி தானே. வா, ஒண்ணுங்க
மன்னாரின் சாப்பட்டி வருது, நாசமா போ. மன்னாரின் சாப்பட்டி வருது, நாசமா போ.
வீடியோ அவரு இது வச்சு நிக்கிறேன் பாருங்க, போன் வச்சு நிக்கிறேன். நீங்களும் எடுக்கிற எல்லாரும் போன் எடுங்களேன்.
கூடி போன கவட்டுக்கு அப்படி போன உண்டியன்.
போன் எடுத்து முடியல.
என்னடா சுடுறதுக்கு உணர்ந்துருக்கீங்க துவக்க நாங்க என்ன?
உங்களுக்கு என்னடா உங்களோட புள்ள குட்டியெல்லாம் எங்கட தீவுல மன்னார்ல வாழ போகுது இல்லதானே?
ஓ,
நீங்க எல்லாம் அழிச்சிட்டு போறது தானே பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
ඔබතුමාලාගේ ළමයිලා මන්නාරම් නෑනේ. අපිනේ ජීවත් වෙන්න. අපිනේ ජීවත් වෙන්න ඕනේ. ඔබතුමාටත් අපි ගරු කරනවා. බාධාත් ඒවම රාජකාරිකට කරන්නේ නැහැ.
செம்மணி மற்றும் கொக்குத்தொடுவாய் கூட்டு புதைக்குழி தளங்களிலிருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகம் வரவேற்றுள்ளது.
அறிக்கை ஒன்றின் மூலம் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. செம்மணி கொக்கு தொடுவாய் கூட்டு புதைகுழி தளங்களிலிருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை மற்றும் நீதி நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு நடவடிக்கையாகும். பல தசாப்த காலங்களாக தங்கள் அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது திடமாக பதில்களை தேடி வரும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் ஐக்கிய நாடு இலங்கை உறுதியாக நிற்கின்றது. நீதி மற்றும் உண்மையை பின்தொடர்வதில் அவர்களின் தாக்குத்தன்மை ஒரு தார்மீக வழிகாட்டியாக தொடர்ந்து செயல்படுகின்றது. இலங்கை அரசாங்கம், குறிப்பாக காணாமல் போனோர் அலுவலகம், தங்கள் பணியை வெளிப்படை தன்மையுடனும் விரைவுடனும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் அர்த்தமுள்ள ஆலோசனையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என குறிப்பிட்டுள்ளது.
வைத்தியர்களின் இடமாற்றங்களை அமல்படுத்துதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
சங்கத்தின் உதவிச் செயலாளர் வைத்தியர் ஹன்சமல் விஜயசூரிய இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 11ஆம் தேதி காலை 8 மணிக்குள் தங்கள் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு காணப்படாவிட்டால் நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று அவர் கூறியுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு நாங்கள் ஒரு காலக்கெடுவை வழங்கியுள்ளோம். நாங்கள் தொடர்ச்சியாக கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளோம். ஆனால் இந்த அதிகாரிகள் கண்மூடித்தனமாக இருக்கின்றார்கள். ஏதேனும் காரணத்தால் 11ஆம் தேதி காலை 8 மணிக்குள் இது தொடர்பாக சுகாதார அமைச்சு நேர்மையான தலையீட்டை செய்ய தயாராக இல்லை என்றால் அதன்படி நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளோம் என்றார்.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவிற்கும் இலங்கை பாடகர்கள் சங்கத்திற்கும் இடையில் சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது.
ஒரு பாடலின் முழுமையான மற்றும் சட்டப்பூர்வ உரிமைகளை பாடலாசிரியர்களுக்கு, இசையமைப்பாளர்களுக்கு, அதேபோல் பாடகர்களுக்கு வழங்க சட்டங்களை திருத்துமாறு பாடகர்கள் சங்கம் இதன்போது ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. புதுமை சொத்து சட்டத்தின் கீழ் ஒரு பாடலுக்கு முழுமையான உரிமையை பாடலாசிரியர் மற்றும் இசையமைப்பாளர் கொண்டிருப்பதால் பல பிரபல பாடகர்கள் நெருக்கடிக்கு உள்ளானர் என்று தங்களின் சமூக ஊடகங்களில் பாடல்களை பதிவேற்ற முடியாமல் இருப்பதாகவும் இங்கு வலியுறுத்தப்பட்டது.
இதன் காரணமாக தொழில் ரீதியாக இசைத்துறையில் ஈடுபட்டுள்ள பல ஆண் மற்றும் பெண் பாடகர்கள் அநீதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் பரிசீலித்து தேவையான சட்டத்திருத்தங்களை செய்வதற்கு ஒரு சுயாதீன குழுவை நியமிக்குமாறு பாடகர்கள் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த பிரச்சினை நீண்ட காலமாக இருந்து வருவதாகவும், எனவே இது தொடர்பில் ஆராய்ந்து தற்போதுள்ள சர்வதேச சட்டம் மற்றும் தொழில்நுட்ப தேவைகளின் அடிப்படையில் சர்வதேச அளவில் நிறுவப்பட்டுள்ள மரபுகளை ஆராய்ந்தும் அனைத்து தரப்பினருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் தீர்வுக்கான அணுகுமுறை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளராக மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்த Anurakumara திசாநாயக்க தனது உரையில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்றாலை திட்டம் மன்னாரில் நடைமுறைப்படுத்தப்படாது என்கின்ற விடயத்தை கூறியிருந்த நிலையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த திட்டம் நம்பிய மக்களை ஏமாற்றம் அடைய வைத்துள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்தில் மக்களுடைய வாழ்க்கையை முற்றாக பாதிக்கக்கூடிய விதமாக, இயற்கைக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமாக காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று முடிந்திருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டாம், அதனை நிறுத்த வேண்டும் என்று மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த போதும் கூட மக்களுடைய கருத்துக்கள் கணக்கெடுக்கப்படாமல் அந்த காற்றாலையை நிறுவுவதற்குரிய வகையிலே அதனுடைய காற்றாடிகள் மன்னார் மாவட்டத்தை நோக்கி கொண்டு வரப்பட்ட நிலையில் மக்கள் அதை அறிந்து வீதிகளிலே இறங்கி அதற்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச பதவியில் இருந்த பொழுது இவ்வாறு மன்னார் சில பகுதிகளிலே காற்றாலைகள் பொருத்தப்பட்டு அதனால் சுற்றுச்சூழலுக்கும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் பெருமளவான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்த நிலையிலே அதற்கு பிற்பாடு அடுத்த கட்டமாக இந்த காற்றாலை பொருத்துவது தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அதனை மக்கள் முற்று முழுதாக எதிர்த்திருந்தார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் Anurakumara திசாநாயக்க அவர்கள் மன்னார் மாவட்டத்திற்கு வந்த போது அவர் தன்னுடைய இந்த மக்களால் இந்த கருத்துக்கள் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே அவர் தன்னுடைய உரையிலே மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமான இந்த காற்றாலை திட்டம் மன்னாரிலே நடைமுறைப்படுத்தப்படாது என்று கூறியிருக்கின்றார். அதை மக்கள் பெருமளவிலே நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவர் அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை பெற்று ஜனாதிபதியாகவும் இருந்து கொண்டு அதே நேரம் பாராளுமன்றத்திலும் அறுதி பெரும்பான்மையோடு இருக்கின்ற நிலையிலே இன்று இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது இதை நடைமுறைப்படுத்தாமல் நிறுத்துவதற்கு எடுக்கப்பட்ட அனைத்து முயற்சிகளும், மக்களுடைய அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்த நிலையிலே இந்த மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்த காத்தாடிகள் எடுத்து வரப்பட்டிருக்கிற நிலையில் அதனை வழிமறித்து மக்கள் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கின்றோம். இன்று இந்த காற்றாலை திட்டத்திற்கு எதிராக இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வடக்கு கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைய தினம் ஒரு மகஜர் ஒன்றிலே கையொப்பமிட்டு அதனை பிரதம மந்திரிக்கும் ஜனாதிபதிக்கும் கொடுக்கின்ற அந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த முயற்சியிலே எங்களுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கையொப்பமிட்டிருக்கின்றார். கௌரவ செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றார். இவ்வாறு இந்த முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட சான்றுகள் 200 பேர் பார்த்தும் எதுவும் அடையாளம் காணப்படவில்லை. தேசபந்துவை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. இரவோடு இரவாக மன்னாரில் நடந்த சம்பவம், குவிக்கப்பட்ட போலீசார், அச்சத்தில் மக்கள். செம்மணி உடைமைகளை அடையாளம் காணும் தீர்மானத்தை வரவேற்றுள்ள ஐநா சபை. சுகாதார அமைச்சுக்கு காலக்கெடு, நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் வைத்தியர்கள். அநீதிக்கு ஆளாகும் பாடகர்கள், ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மக்களுக்கு Anurakumara திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதி, மன்னார் மாவட்ட மக்கள் அவரது கருத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். செல்வராஜா கஜேந்திரன்.
இத்துடன் tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.